அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஆயுத பூஜைக்கு இன்னும் ரெண்டு நாள் இருக்குதுங்க. இந்த இடையில வர்ற மாம்பழம் பலாப்பழமெல்லாம் எடுத்து விதை போடுவோம்னு சொல்லியிருந்தா இந்த இடவெட்டுக்காய் வர தொடங்கிடுதுங்க. ஆஃப் சீசன் மாம்பழம் பலாப்பழமெல்லாம் வர தொடங்கிடுது. அதில் இந்த மாம்பழம் நேற்று கேரளாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன், நண்பர் கொண்டு வந்து கொடுத்தாருங்க. இது என்ன வெரைட்டின்னு தெரியல, ஆனால் நாட்டு ரகம், நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இப்போ அறுத்து வச்சுருக்கிற காய் வந்து சர்க்கரை குட்டி சைஸில் இருக்குது. டேஸ்ட் வந்து பெங்களூரா டேஸ்ட்டில் இருக்குதுங்க. நம்ம கிளிமூக்கு மாம்பழ டேஸ்ட்டில் இருக்குது. சேம் தோலும் அதே மாதிரி கெட்டியாக தான் இருக்குதுங்க. இனிப்பாக தான் இருக்குது. இப்போ வந்து இந்த ஆயுத பூஜையிலேருந்து தொடங்கி அப்படியே தீபாவளி வரைக்கும் வருமுங்க. இந்த இடைவெட்டு காய் வந்து தீபாவளி வரைக்கும் வரும். இதில் நிறையா வெரைட்டி இருக்குது. இப்போ மார்க்கெட்டுக்கு கூட மாம்பழம் வருமுங்க. அதெல்லாம் வாங்கி நீங்களே சாப்பிட்டு பாருங்கள். இது கேரளாவிலேருந்து நண்பர் கொண்டு வந்து கொடுத்தாருங்களா. இந்த மாதிரி நிறையா வெரைட்டி இருக்குது. மார்க்கெட்டுக்கும் வந்துட்டுருக்கு. மாம்பழம் வந்து ஒரு போன வாரத்தில் ஒருத்தர் கூப்பிட்டு சொன்னார், என்னங்க மாம்பழம் இரநூறுவா சொல்கிறாங்க அப்படின்னு. இந்த ஆஃப் சீசனில் வர்றது இரநூறுவா சொல்லுவாங்க. ஏன்னா இது செங்கவருக்குன்னெல்லாம் வந்து முந்நூறுரூவாய்க்கும் கூட போகுது. அது ஏன்னா சீசன்லேயே நூறுரூவாய்க்கு விற்கிற வெரைட்டிங்க. அது இந்த ஆஃப் சீசனில் வர்ற காய் முந்நூறுரூவாய்க்கும் கூட போகுது. இந்த மாதிரி இடையில பிடிக்கிற காய்களாக செலக்ட் பண்ணோன்னு அதில் வந்து ஏதாவது ஒட்டு மரத்து காயாக அந்த மாதிரி மார்க்கெட்டுக்கு வருங்க. அதையெல்லாம் முளைக்கி போட்டு கரெக்டாக காய்க்கும்னு சொல்ல முடியாது. அதனால் வந்து மரத்தை பார்த்து அப்படி எடுங்க. அப்படி எடுத்தால் தான் அது கரெக்டான ரிசல்ட் வரும். அந்த மரம் வருஷம் வருஷம் ரெண்டு தாட்டு காய்க்குதா என்ன எப்படின்னு பார்த்து எடுக்கணும். இந்த மாதிரி இடையில காய்க்கிறதுல தான் நம்மளுக்கு லாபம் எல்லாமே. மாம்பழம், பலாப்பழம், பலா பிஞ்சே போகுங்க நூறுரூவாய்க்கு இந்த இடையில வர்றதெல்லாம். இனி நம்ம இனி அப்படியே ஆயுத பூஜை முடிஞ்சதுலேருந்து தொடங்கி எடுத்துகிட்டே இருந்தோம்னா தீபாவளி டிசம்பர் மாதத்து வரைக்கும் வருமுங்க. நவம்பர் மாதத்து வரைக்கும் மாம்பழம் வரும். டிசம்பர் ஜனவரியிலெல்லாம் பலாப்பழம் வருமுங்க. அந்த இடையில வர்ற காயாக வரும். இது காய் வந்து இந்த சைஸ் தான் இருக்குங்க. ஒரு கையில் வந்து மூணு காய் பிடிக்கிற அளவுக்கு சைஸு. சர்க்கரை குட்டி மாதிரி தான் இருக்குது. சர்க்கரை குட்டியினுடைய வெயிட்டு தான். ஆனால் வந்து இது இந்த ஷேப்பில் வருதுங்க. நம்ம கிளிமூக்கு மாம்பழத்துலேயே மினி சைஸாக இருந்து எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இந்த எடைக்காய் வந்து போட தொடங்கிடுவோம். இதுக்கெல்லாம் வந்து இன்னும் ரெண்டு மாதத்துலேருந்து கிடைக்க தொடங்குங்க. நம்ம வந்து அதிகமாக பலாப்பழம் போடாததுக்கு காரணமே இந்த இடையில காய்க்கிற வெரைட்டிஸ் எடுத்து போடலாம். அப்போ தான் வந்து ஏதோ பலாமரம் நட்டிருந்தாலும் கொஞ்சம் ரெண்டு காசு பார்க்க முடியுமுங்க. நல்ல சீசனில் பிடிச்சி அத்தனையும் கொண்டு போய் தள்ளுனா எப்படி சாப்பிட்றது?
அதனால் வந்து இந்த வெரைட்டி இன்னும் மாம்பழம் வெரைட்டி தொடர்ச்சியாக போட்டுகிட்டே இருப்போம். என்னங்க ஆயுத பூஜைக்கு ரெண்டு நாள் இருக்குது. இன்னும் தீபாவளி வரைக்கும் மாம்பழம் வந்துகிட்ருக்கு. வெரைட்டி வெரைட்டியாக எடுத்து எடுத்து முளைக்கு போட்டுற வேண்டியதாங்க. பலாப்பழம் அதே மாதிரி போடுவோம். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எது எது வேணுமோ இதுகெல்லாம் இந்த கண்ணெல்லாம் வந்து டிசம்பர் ஜனவரியில் தயாராகிரு, வந்து வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.